प्रयन् सुभः ऋतुशुद्धामभिराजति गङ्गाय शिष्यन्तश्चरति रोचना यक्षन्महिषस्वदीपयामसि यत्ते मन्युपरोक्तस्य पृथिवीमनुदध्वसे आदित्या विश्वे तद्देवा वसवश्च समाभरण्य मनो।
श्रोत्रं चक्षुर्मणः देवी हिरण्यगर्भिणी
सत्यन्दो परिमेदिनी देवीं माधवीं माधवप्रिया
लक्ष्मीं प्रियसखीं देवी नमाम्यच्युतवल्लभां
नवरत्नभूषितां चतुर्भुजां गङ्गपटोपराङ्कितां नवसारिमञ्जरीं सुगन्धदानामसुधां भजामहे।
श्रीवराक्षीं नवसाणि ब्रह्मवर्चसपितॄणां
श्रोत्रं चक्षुर्मणः
देवी मत्स्यकी महाधरणी महोर्यधिस्थ
महादेवी महानदी शृङ्गे।
ஹரஹர நம பார்வதி பதயே. இப்பொழுது பூமாதேவியினுடைய வயிற்று பகுதியிலிருந்து புனித மண் எடுத்து சில மண்ணை புனிதப்படுத்தினால் அது மாமருந்தாகவே மாறும். அந்த வண்ணமாக புனித மண் எடுத்தல் என்று சொல்லக்கூடிய வழிபாடு பூர்த்தியாயிருக்கிறது. இன்னும் நாங்கள் இந்த மண்ணை எடுத்துக்கொண்டு திருக்கோவிலை வளமாக வந்து யாகசாலைக்கு முன்பாக வைத்துவிட்டு பிறகு அடுத்த பூஜைகளை துவங்குகிறோம். முன்னதாக எல்லோரும் தயவு செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த அளவு நெல் அம்பாளுக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. நிறைய போடக்கூடாது, இந்த அளவு தான் நெல் எடுக்கணும். எடுத்து அந்த கர்ப்பஸ்தானத்துல அம்பாளுக்கு தூவி விடணும். இப்போ நம்ம மண் எடுத்துட்டோம். அந்த மண்ணை எடுத்தாலும் பூமாதேவிக்கு எந்த கோபமும் வராது. நம்ம உடம்புல ஏதாவது ஒரு பாகத்தை நாம் கிள்ளி எடுத்தோம்னா நமக்கு கோபம் வரும், ஆத்திரம் வரும். ஆனால் பூமாதேவி அப்படிப்பட்டவள் அல்ல, பொறுமையின் சிகரம். நாம் எவ்வளவோ கஷ்டப்படுத்துகிறோம். பூமிக்கடியில் இன்னைக்கு 21 அடி தோன்றாங்க, 21 லேயர் உள்ள போகிறாங்க. B1, B2, base 1, base 2, base 3 இப்படி கீழே போயிட்டே இருக்கு. ஆனாலும் பூமாதேவி எந்த விதமான கோபமும் படுறதில்ல. இன்னும் சொல்லப்போனால் ஆளால தோண்டும் போது சில சமயத்தில் நமக்கு தங்கம் கூட கொடுத்துட்றாங்க.
பூமிக்கு அடியில தான் நமக்கு தங்கம் கிடைக்குது. அத்தனை பொறுமையானவள் அம்பிகை. அவளுடைய பொறுமையை நாம சோதிக்கூடாது. அதனால எல்லாரும் இவ்வளவு அளவு கொஞ்சமா நெல்லை இந்த கர்ப்பத்தில் இட்டுட்டு அப்படியே எங்களோட திரும்பி வரலாம். வரிசையா வாங்க. முதல்ல போடுங்க. ஏன்னா நம்ம குழந்தை ஏமா எல்லாரும் கொஞ்சம் நெல் வாங்கி அந்த பூமியில போடுங்க. வாத்திய வாசிங்களா? நீங்க போட்டு
ஓம் பத்ரம் கர்ணே விஸ்வயாம தேவாः பத்ரம் பஷ்யேமாक्षभिர்யஜத்ராः ஸ்ரேயங்கேஸ்வராணிस्तனூபிः விஷேம தேவஹிதயராயுः स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः स्वस्ति नः पूषा विश्ववेदाः. ஓம் நமஸ்தே பகவதே त्वमेव प्रत्यक्षं तत्त्वमसि त्वमेव केवलं कर्तासि
சுத்தி வராதீங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
अवापोदानवशिष्यः
மரம் வருது.
अपापो भवति सर्वत्राधीयानोपविद्धो भवति धर्मार्थकाममोक्षं च विन्दति। इदं सर्वमेव शमशिष्यामि यो यदि मोहात् दास्यति सवापीयान् भवति सहस्रावत्नाद्यैकामो धीते सन्तानेन साधयेत् अनेन कर्मपरिमुखे विन्दति सवान् भवति चतुर्थांशं भवति स विद्यावान् भवति।
அங்குலத்திற்கின்ற மலர்கள் அருள் பிரசாதம். அந்த மிருத்சங்கிரணத்தினுள் எடுத்த மண்ணிலிருந்து தான் திருக்கோவிலினுடைய கும்பாபிஷேக கிரியைகள் துவங்குகின்ற அந்த தருணத்திலே கும்பாபிஷேகத்தை நடத்தக்கூடிய சிவாச்சாரியார்கள் மற்றும் உள்ள திருக்கோவில் திருப்பணி அருளாளர்கள் ஆகியோருக்கெல்லாம் கங்கணம் கட்டுகின்ற அந்த மங்கள மஞ்சள் நான் வெள்ளி கம்பி இவைகளை கொண்டு கங்கண வழிபாடும் நாளை நிகழப்பெறும். இப்பொழுது பூமாதேவியினுடைய பொறுமையினாலே பூமாதேவி நமக்கெல்லாம் அருள் செய்தமை பாராட்டியும் அவருடைய அருட்கடாட்சம் எல்லோரும் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் இப்பொழுது 100 பாடல்கள் அடங்கிய 101வது பாடல் காப்புச் செயல் அடங்கிய அபிராமி அந்தாதி இப்பொழுது யாகசாலைக்கு முன்பாக நம் எல்லோராலும் பாராயணம் செய்யப்படுகிறது. எல்லோரும் உங்களுடைய ஃபோனிலே கூகுளிலே அபிராமி அந்தாதி இருக்கும். நமக்கெல்லாம் குருவுக்கு குருவாக விளங்குபவர் கூகுள் குரு, எதையும் தரக்கூடியவர் கூகுள் குரு. ஆகவே எல்லோரும் அபிராமி அந்தாதி பாடலை எடுத்துக்கொள்ளுங்கள். எல்லோருமாக சேர்ந்து பாராயணம் செய்வோமாக. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தாரமர் கொன்றையும் சண்பகமாலையும் சாத்தும் தில்லையூரதம் பாகத்து உமைமைந்தனே உலகேலும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் எம் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நெற்கக் கட்டுடையே மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்றவன் கொடி மென்கடி குங்குமத்தோயமென்ன விரிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழித்துணையே. துணையும் தொழும் தெய்வமும் பிரசாதமா துணையும் தொழும் தெய்வமும் பெற்றதாயும் சுத்திகளில் பனையும் கே திருவே வெறுவி பிரிந்தே நின் நண்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தே விழும் நரகுக்கு உறவாய மனிதரையே. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னை புனிதரும் சேவடி கோமலமே கொன்றைவார் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படித்த புனிதரும் நீயும் புந்தியன்னாலும் பொருந்துகவே. பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முளையாள் வருந்திய வஞ்சி மருங்குள் மனோன்மணி வார்சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அம்பியமே. திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே சென்னியதும் பொன் திருவடி தாமரை சிந்தை உள்ளே மன்னியதும் திருமந்திரம் மலையென
ததியொரு மத்திச் சுழலும் என்னாவி.
கதியுருமத்தில் சுழலுவன் நாவி தளருதோர் கதியுரு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும் மதியுரு வேணி மகிழ்நனும் மாளும் வணங்கி என்றும் துதியிரு சேவடியாய் செந்துரா நன சுந்தரியே. சுந்தரியந்தை துணிவியின் பாசத்தொடரை எல்லாம் வந்தரி சுந்தர வண்ணத்தினால் மகிழன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் சுந்தரி கைத்தலத்தால் மலர்த்தால் என் கருத்தனவே கருத்தன எந்ததன் கண்ணன் வண்ணக் கனகவற்றில் பெருத்தன பாலலும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் திருத்தன பாரமும் ஆரவும் சிங்கச் சிலையும் அம்பும் உருத்தன மோரலும் நீயும் அம்மே வந்து என் முன்னிற்கவே. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் உன்னை என்றும் மலர்த்தாய் எழுதாமரை ஒன்றும் வரம்பொருளே அருளே உமையே இமயத்து அன்று பிறந்தவளே அழியா முக்தி ஆனந்தமே ஆனந்தமாயறிவாய் நனிந்த அமுதமுமாகி வானந்தமான வடிவுடையாள் மறை நான்கினுக்கும் தானந்தமான சரணாரவிந்தம் தவளனரக்கு ஆனந்தம் ஆடரங்கம் எம்பிரான் முடி கண்ணியதே.
ஒன்றும்
கண்ணியதும் புகழ் கற்பதும் நாமம் கசிந்து பத்தி
பண்ணியது உன் இரு பாதாம்புயத்தில் பகல் இரவா நன்னியது உன்னை நயந்தோர் அபயத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது என் புவியேழையும் பூத்தவளே பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் சிந்திப்பவர் நல் திசை முகர் நாரணன் சிந்தையுள்ளே வந்திப்பவர் அழியார் பரமானந்தர் பாரின் உன்னை சந்திப்பவர் எளிதாம் எம் பிராட்டி நின் தன்னலியே. தன்னலிக்கென்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார் மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார் மதிவானவர் தம் முன்னளி எண்ணில் ஒன்றில்லா விலை முதல் பூதங்களாகி விரிந்த அம்மே அழியேன் அறிந்த அளவுக்கு அளவானது அதிசயமே. அதிசயமான வடிவுடையார் அரவிந்தமெல்லாம் அதிசயமான சுந்தரவல்லி துணைரதி அதிசயமானது அதிசயமாக அதிசயமாக அன்றோ வாமபாகத்தை வவ்வியதே. வவ்வியது பாகத்தில் இறைவன் மகிழ்ந்திருக்கும் செவ்வியங்கள் திருமணக்கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்ந்து என்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலம் என்மேல் வரும்போது வெளி நிற்கவே. கொம்பே எனக்கு வம்பே வலித்த வழியே மறையின் பரிமளமே பணிமாலை பிரமன் முதலாய தேவரே. மணியே மணியின் ஒளியே ஒளியே அழகே
ஓகே.
வித்தாகிய முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியினுள்ளே புறக்கும் புறத்தையன்றே.
நன்றே தடுத்து என்னை ஆண்டு கொண்டாய் கொண்டது அல்லவென்றே நன்றே உனக்கு இனி நான் என் செய்யினும் நடுக்கடலுள் சென்றே விழினும் கரையேற்றுகை நின் திருவுளமே ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே. உமையும் உமையொரு பாகம் ஏக உருவம் வந்து இங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார். இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை, ஒரு தாயும் இல்லை.
எடுப்பால்
அமையும் அமையும் தோழியர் மேல் வைத்த ஆசை
மனம் நாளும் சீரை செய்ய வைக்க எங்கட்கொரு வைதெய்வா என்னிருந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவம் எப்பெய்துமோ தரங்கக் கடலுள் வெங்கண் பணியணிமே துயில் கூறும் விழுப்பொருளே. அருளே அருளின் தரும் தெருளே என் மனத்து வச்ச திருளேதுமின்றி ஒளிவெளியாய் இருக்கும் உந்தன் அருளுக்கு பூவும் கவனவற்று ஐங்கே அணிவது வெண்முத்து மாலை விட அரவின் முனையார் அவள் இப்படியும் கண்டேன் அமரர்கள் யாவருக்குமே ஆளுகிக்கு உந்தன் அடித்தாமரைகள் உண்டு அட்டகம்பால் மேலுகிக் கொண்டன் தன் பிணிக்கடை முது மேல்பற்றும் மூழ்கிக்கு என்புரை அன்புரையே அன்பு முப்பொருள் ஆளுகிக்கும் அமுதமே பூம்பவளை கண்ணியும் செய்ய கணவரும் கூடினம் காரணத்தால் நன்னி இங்கு வந்து தம் அடியார்கள் நடுவிருக்க பண்ணி நம் சென்னியின் மேல் பத்மபாதம் பணிந்திடவே இடம் கொண்டு விம்மி இணை கொண்டு இறுகி இலகி முத்து வடம் கொண்டு கொங்கை மலை கொண்டு இறைவர் வலிய வஞ்சை நடம் கொண்ட கொங்கை நலம் கொண்ட நாயகி நல்லறவில் படம் கொண்ட அருள் பணிமொழி வேத பரிபுரையே பரிபுரச்சீரடி பாசாங்குசை பஞ்சபாணி இன்சொல் திரிபுர சுந்தரி சுந்தரமேனியல் தீமை நெஞ்சில் பரிபுரை வஞ்சரை அஞ்சல் துணிபொருள் தவளே இவள் எங்கள் சங்கரனார் மணி மங்களமாம் அவளே அவர் தமக்கு அன்னையும் ஆயினல் ஆகையினால் இவளே கடவுளர் யாவருக்கும் மேலே இறைவியாம்.
பூம்பவளை கண்ணியும் செய் காரணத்தால் நடுவிருக்க பண்ணினம் சென்னியின் மேல் பத்மபாதம் பணிந்திடவே. மலை கொண்டு நடம் கொண்ட கொள்கை நலம் கொண்ட நாயகி நல்லறவில் வடம் கொண்ட நல்லுள் பணிமொழி வேத பரிபுரையே. பரிபுரச்சீரடி பாசாங்குசை பஞ்சபாணியின் சொல் திரிபுர சுந்தரி சுந்தரமேனியால் பரிபுரை வஞ்சரை அஞ்சல் துணிகளே.
துவளே நீயொரு தெய்வம் உண்டாக மைத்தொண்டு செய்தே தொண்டு செய்யாதிருள் பாதம் தொழாது துணிந்து இச்சையே பண்டு செய்தார் உளரோ இளரோ அப்பரிசு அடியேன் கண்டு செய்தால் அது கைத்தவமோ அன்றிச் செய்தவமோ மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றோ பின் வெறுக்கையன்றே வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் நம் அடியாரைத் தகமை புதியதன்றோ புது நெஞ்சுண்டு கருக்கும் திருமடட்டான் இடப்பாகம் கலந்த பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவனே. வாழும்படி ஒன்று கண்டு கொண்டேன் மனத்தே ஒருவர் வீழும்படி ஒன்று வில்லும்படி ஒன்று வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டிட்டாமல் இரவுபகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே சுடரும் ஒன்றில்லையே. ஒன்றாயரும்பி பலவாய் விரும்பி உலகமெங்கும் நின்றால் அனைத்தையும் நீக்கி
என் ஐயமே ஐயன் ஆலமடி ஒரு நாழி கொண்டே.
உன்னையும் போற்றி ஒருவர் அன்பார் கருணாகரன்
மாமாலைகள் சென்று பொய்யில் மெய்யும் இமை பாகத் அதுவே உந்தம் மெய் பொருளே.
மகேசர் நயன கண்ணன் பதனாயும் அன்பும் நின்றடியார் எனினும் மற்றும் அஞ்சும் நின்றடியார் அடியார் என்ற வேதங்கள் பாடும் பீடம் ஓர் நானினும் சால நன்றோ அடியேன் உடை நாய்த்தலையே குறும்பை குறியிட்ட நாயகி
செங்கை கரும்பு மலரும் எப்போதும் என் சிந்தையதே. சேரும் பரிசு நேர் ஒரு பொழுதும் திருமேனி பிரகாசமின்றி வானே இருநிறமும் திசை நான்கும் கனகனமுமே.
ஆகி நீ செய்த வல்லவமே பல்லவம் ஒன்றறியேன் சிறியே நின் மலர் செம்பல்லவம் அல்ல பற்று ஒன்றிலேன் பசும் பொற்பொறுப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய் வினையேன் தொடுத்த சொல் அவமாயினும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பரென்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே கண்களிக்கும்படி கண்டு கொண்டேன் கணம்பாரவீன் பண்களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண்களிக்கும் பச்சை வண்ணமுமாகி மாதக்கர் கலங்க கைகளில் தோன்றி எம்பெருமாட்டி தன் பேரழகை அழகுக்கொருவரும் ஒவ்வாத வள்ளி அருமறைகள் பழகிச் சிவந்த பதாம்புயத்தால் பணிமாமரியின் குலவித் திருமுடி கோமலையாமலை கொம்பிருக்க இளவற்று நின்ற நெஞ்சிருத்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே. கைவந்து நின்னணி தாமரை சூடிய சங்கருக்கு கைவந்த நீயும் தலை வைத்த ஆறும் கறந்தது எங்கே? நிறுத்தடி வந்துதித்த வெயிலாயிருக்கும் விசம்பில் கமலத்தின் மீது அன்னமா கைலாயருக்கு ஒன்று இமவான் அளித்த கணங்குளையே. உலகை தழுவிய ஒன்றை அந்தமர் கொங்கை வள்ளி கலையை பொறு விருந்தோளும் கருப்பு வில்லும் விளையை பொறுதரல் வேறி அம்பானமும் வெண்ணகையும் உளையப் பொறு கண்ணும் நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றவே. எல்லாரும் திரும்ப சொல்லலாம். ஆத்தாளை ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குஷமும் கரும்பும் அங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. பொறுமையின் சின்னமாய் பூமாதேவியே தங்களை பூஜித்து புனிதமன் எடுத்த வைபவத்தை பரிபூரணமாக அருள் செய்யவும் மண் பயனுறவும் மண் செழிக்கவும் விவசாயம் என்கின்ற ஆதாரத் தொழில் சிறந்து விளங்கவும் அன்னையின் திருவடிகளை மனம்மை மொழிகளால் வாழ்த்தி வணங்குகின்றோம். என்றும் எங்கெங்கும் சுபீட்சம் நிலவ அருள் புரிவாய் அம்மா. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை
கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
மறை வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, அண்ணாமலையம் மன்னா போற்றி, கண்ணாரமுதம் கடலே அவளுக்கண்ணி கூரன் காண்க, அவளும் தான் உடனே காண்க, தீராத நோய் தீர்த்தருளும் தையல் நாயுடன் ஒரு வைத்தியநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஆக நம்முடைய வான் சூரியனிலிருந்து பூதக்கண்ணாடியின் வாயிலாக அக்னி எடுக்கும் நிகழ்வும், அதனைத் தொடர்ந்து நம்முடைய திருக்கோவிலினுடைய மண்டபத்திலே 7 கும்பங்கள் வைக்கப்பட்டு கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, கோதாவரி, காவேரி ஆகிய 7 புண்ணிய நதிகளையும் 7 கும்பத்திலும் பூஜித்தும் நம்முடைய கும்பாபிஷேகத்திற்காக பல இடங்களில் பல தலங்களிலிருந்து புண்ணிய நீர் வந்திருக்கிறது. அத்துணை தீர்த்தங்களையும் ஒன்றாக கலந்து நாளை தினம் கும்பத்திற்கு சேர்ப்பதற்காக தீர்த்த சங்கரணம், தீர்த்தம் எடுத்தல் நிகழ்வும் நாளை காலை நிகழும். 9 மணிக்கு தொடங்கும் பூஜை 12 மணியளவிலே பூர்த்தி அடையும். எல்லோரும் வந்து இருந்து கலந்து பயனடையுமாறு வேண்டுகின்றோம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். ஹரே நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய. நல்லா இருக்கீங்களா? பிள்ளையார் சாமி நல்லா காமிச்சா சரி. நல்லா இருக்கீங்க. உடம்புல சரியா நல்லா இருக்கு.
கையிலையும் வச்சுருக்கேன்.